அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு PGTRB Tamil new சிலபஸில் ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியம் பார்க்க போகிறோம். சிற்றிலக்கியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவனையோ பாட்டுடை தலைவியையோ தனது உள்ளம் கவர்ந்த பிள்ளமை பிராயத்தாராக எண்ணி போற்றி 10 பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவனையோ பாட்டுடை தலைவியையோ தனது உள்ளம் கவர்ந்த பிள்ளமை பிராயத்தாராக எண்ணி போற்றி 10 பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் இருவகைப்படும். பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் இருவகைப்படும். A poem describing the various stages of childhood of two kinds, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என ஆங்கிலத்தில் கூறப்படுவது பிள்ளைத்தமிழ். A poem describing the various stages of childhood of two kinds, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என ஆங்கிலத்தில் கூறப்படுவது பிள்ளைத்தமிழ். தற்போது உள்ள பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களின் எண்ணிக்கை 105. தற்போது உள்ள பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை 105. குளவி மருங்கினும் கிழவதாகும் என்பது தொல்காப்பியம் பொருளதிகார புறத்திணையியலில் பாடான் பாட்டில் இடம்பெற்றிருக்கு. குளவி மருங்கினும் கிழவதாகும் என்பது தொல்காப்பியம் பொருளதிகார புறத்திணையியல்ல பாடான் பாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. குளவி பருவத்தும் காம பகுதி பாடப்பெறும் என்பவர் இளம்பூரணார். குளவி மருங்கினும் கிழவதாகும் அப்படிங்கிற நூற்பாக்கு இளம்பூரணார் சொல்ற கருத்து குளவி பருவத்தும் காம பகுதி பாடப்பெறும் அப்படிங்கிறது. அதுவே குளவி மருங்கினும் கிழவதாகும் அப்படிங்கிறதுக்கு நச்சினார்க்கினியார் சொல்லக்கூடிய உரை என்னன்னா குளவி பருவத்தும் காம பகுதி உரியதாகும். குளவி பருவத்தும் காம பகுதி உரியதாகும் என்பவர் நச்சினார்க்கினியர். இளமை வேந்தர் நலம் வேட்ட வளம் மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இளமைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இளமைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. மக்களில் சிறந்தோரை குளவி பருவத்தினராக எண்ணி பாடும் மரபை நச்சினார்க்கினியார் விளக்கும் முறை மக்கற் குளவியாகிய ஒரு மருங்கே கொள்க. மக்களில் சிறந்தோரை குளவி பருவத்தினராக எண்ணி பாடும் மரபை நச்சினார்க்கினியர் விளக்கும் முறை மக்கற் குளவியாகிய ஒரு மருங்கே கொள்க. பக்தி இலக்கியங்களில் மிகுதியான பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பாடியவர்கள் ஆழ்வார்கள். பக்தி இலக்கியங்களில் மிகுதியான பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பாடியவர்கள் ஆழ்வார்கள். மன்னு புகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சித்து வித்தாய் செம்பொன்சேர் நன்மா மதில் புடைசூழ கணபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனை தாளாளே என்று ராமனை பிள்ளை பருவத்தில் வைத்து பாடியவர் குலசேகர ஆழ்வார்.
மன்னு புகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சித்து வித்தாய் செம்பொன்சேர் நன்மா மதில்புடைசூழ கணபுரத்தென் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனை தாளாலே தாலேலோ என்று ராமனை பிள்ளை பருவத்தில் வைத்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணீர் செம்பொடி ஆடி வந்து என்றன் மார்பில் மானிடப் பெற்றிலேன் அந்தோ வண்ண செஞ்சிறு கைவிரல் அனைத்தும் வாரி வாய் கொண்ட அடிசிலின் மிச்சில் உண்ண பெற்றிலேன் ஓ கொடுவினையேன் என்னை என் செய்ய பெற்ற தெம்மாயே என்று கண்ணனை பிள்ளை பருவத்தில் வைத்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். தன்னந்தாமரை கண்ணனே கண்ணா தவழ்ந்தெழுந்து தளர்ந்ததோர் நடையால் மண்ணிற் செம்பொடி ஆடி வந்து என்றன் மார்பில் மன்னிடப் பெற்றிலேன் அந்தோ வண்ண செஞ்சிறு கைவிரல் அனைத்தும் வாரிவாய் கொண்ட அடிசிலின் மிச்சில் உண்ண பெற்றிலேன் ஓ கொடுவினையேன் என்னை என் செய்ய பெற்ற தெம்மாயே என்று கண்ணனை பிள்ளை பருவத்தில் வைத்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். தாளப்பருவம், அம்புலி பருவம், செங்கீரை பருவம், சப்பானி பருவம், தளர்நடை பருவம், அச்சோ பருவம், புறம்புல்கல், பூச்சி காட்டல், முலையுண்ணல், காது குத்தல், நீராட்டம், குழல்வார காக்கையை வாவெனல், கோல் கொண்டு வாவெனல், பூச்சூட்டல், காப்பிடல் முதலியவை இடம்பெற்றுள்ள நூல் பெரியாழ்வாரோட திருமொழி. தாளப்பருவம், அம்புலி பருவம், செங்கீரை பருவம், சப்பானி பருவம், தளர்நடை பருவம், அச்சோ பருவம், புறம்புல்கல், பூச்சி காட்டல், முலையுண்ணல், காது குத்தல், நீராட்டம், குழல்வார காக்கையை வாவெனல், கோல் கொண்டு வாவெனல், பூச்சூட்டல், காப்பிடல் முதலியவை இடம்பெற்றுள்ள நூல் பெரியாழ்வாரின் திருமொழி. சிறுமியர் மாயனை தஞ்சிற்றில் சிதையேலெனல் என்பது இடம்பெற்ற பகுதி ஆண்டாளோட நாச்சியார் திருமொழி. சிறுமியர் மாயனை தஞ்சிற்றில் சீதையேலெனல் அப்படிங்கிறது இடம்பெற்றது எதுனா ஆண்டாளோட நாச்சியார் திருமொழி. அதுலேயும் நாமமாயிரம் அப்படிங்கிற பகுதியில் இடம்பெற்றிருக்கும். சப்பானி பருவம், மாயன் வெண்ணையுண்ட மாட்சியை முதலியன இடம்பெற்ற பகுதி திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி. சப்பானி பருவம், மாயன் வெண்ணையுண்ட மாட்சியை முதலியன இடம்பெற்ற பகுதி திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி. இதோட கண்டினியூவாக நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.